அருவி காட்டின் ஓரத்தில் ஒரு குட்டி வீட்டில் ஒரு சீட்டா குட்டி இருந்தான். அவன் பேர் பாபு.
ஆஹா, இன்று விளையாடணும். ஆனால் பல்லு துலக்கணுமா?
பூனை தோழியின் வீடு. பூனை குக்கி தன் வீட்டில் பல்லு துலக்கிக் கொண்டிருக்கிறாள்.
பல்லு பளீச் பளீச், பல்லெல்லாம் இளஞ்சிவப்பு.
நான் பல்லு துலக்கலையே, ஆனா என்ன பிரச்சனை?
சரி, உனக்கு பசிக்கிறதா? அப்போ என் வீட்டில வந்து டிஃபன் சாப்பிடு.
பாபுவின் பல்லிலிருந்து ஒரு பல்லுபேய் வெளியே வருது.
ஹலோ பாபு, நீ என் வீட்டை சுத்தம் பண்ணல.
பாபுவின் வாயில் கனமா வலி வருது.
இதான் பல்லு துலக்கலனா நடக்குது. இப்ப என்ன செய்யறது?
காட்டின் மருத்துவமனை. உள்ளே ஒரு வேடிக்கையான வானர் டாக்டர். அவன் பேர் டாக்டர் ஊப்பு.
பல்லு பிரச்சனைக்கு தாண்டா வூப்பு வந்திருக்கேன். இந்த பிரஷ், இது மேஜிக் பிரஷ். நீ பல் துலக்கினா பல்லு பேய் ஓடி போவாள்.
அடுத்த நாள் காலை. பாபு எழுந்ததும் பல்லு துலக்க ஆரம்பிக்கிறான். சுண்ணாம்பு வாசனையுடன் பளிச்சு பளிச்சு. பல்லுபேய் சின்ன சத்தத்தில்,
இது என்ன சுத்தம்? நான் போகிறேன், எனக்கு இங்கு வேலை இல்லை.
பல்லுபேய் வாசலுக்கு புறப்பட்டு பறக்குது. பாபு சிரிக்கிறான்.
ஹே ஹே, இனிமே எல்லா நாளும் பல்லு துலக்கிறேன்.
பல்லை தினமும் துலக்க வேண்டும். பசங்களை விழுங்கும் பல்லுபேய் பிரஷ் பார்த்ததும் ஓடிவிடும். தினமும் பல்லு துலக்குவது நம் பல் நலத்துக்கும் நகைச்சுவைக்கும் ரகசியம்.